அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது நாம் இந்த வீடியோவில் தை மாதத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பற்றி பார்க்கலாம். சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம் தை மாதமாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். அதற்கேற்ற மாதிரி தை மாத பிறப்பே சிறப்பானதுதான். பனிரெண்டு மாதங்களில் பத்தாவது மாதமாக தை மாதம் இருக்கிறது. தமிழ் மாதங்களில் தை மாதத்திற்கென தனி சிறப்பு உண்டு. தமிழர்களின் முக்கிய திருவிழாவான பொங்கல் திருவிழா இந்த மாதத்தில்தான் கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தை மாதத்தில் பிறந்தவர்கள் குணநலன்கள் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் நம் சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தை மாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த சிந்தனையாளர்களாகவும் கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கொஞ்சம் சிக்கனமான பேர்வழிகள் என்று சொல்லலாம். இவர்கள் ரொம்ப கஞ்சத்தனமாகவே இருக்கிறதுனால மற்றவர்களுக்கு அதிகம் உதவி செய்ய மாட்டார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் அதிகம் யாருடனும் நெருங்கி பழக மாட்டார்கள். இவர்கள் மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே வேறொன்று பேச தெரியாதவர்கள். இவர்கள் தன்னை நம்பி வந்தவர்களை காக்கும் குணம் கொண்டவர்கள். விடாமுயற்சி, கடுமையாக உழைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள இவர்கள் சிந்திப்பதற்கான ஆற்றலை இயற்கையிலேயே கொண்டிருப்பார்கள். அதனால கிடைக்கும் எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இவர்கள் தனக்கு பிடித்த ஒரு பொருளையோ அல்லது பிடித்த ஒரு நபரையோ பற்றி அடிக்கடி பாராட்டி பேசிக்கொண்டே இருப்பார்கள். வருமானத்திற்கேற்பதான் செலவு செய்வார்கள். வேலை என வந்துவிட்டால் கெட்டிக்காரர்களாக செயல்படுவார்கள். அதே சமயம் புத்திசாலித்தனமாகவும் இருப்பார்கள். உயர் அதிகாரிகளிடமும் பணிவுடனும் நடந்து கொள்வார்கள். தனக்கு வேண்டியதை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக தை மாதம் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதற்காக எந்த ஒரு எல்லைக்கும் செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். இவர்களுக்கு காதல் திருமணம் சரிப்பட்டு வராது. இவர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபடுவது அவ்வளவு சிறப்பு இல்லை. இவர்களின் பேச்சு வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்பது போல் இருக்கும். தை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும், இல்லையென்றால் அவர்களின் விருப்பத்திற்கே அவர்கள் நடந்து கொள்வார்கள். இவர்கள் குடும்பத்தாருடன் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அனுசரித்து போகும் தன்மையுடையவர்கள். தை மாதத்தில் பிறந்த பெண்கள் அழகாக இருப்பார்கள். தை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் சற்று அரிதாக இருக்கும். வீடு, வாசல், ஆபரணங்கள் போன்ற அசையா சொத்துக்கள் பரம்பரை பரம்பரையாக இவர்களுக்கு வரும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இவர்கள் சுயமாக சம்பாதித்து சொத்து சேர்ப்பார்கள். எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் சிந்தித்து செயல்படுவார்கள். பயணம் செய்வது என்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. ஆடை ஆபரணங்கள் சேர்ப்பதிலும் நகைகள் சேர்ப்பதிலும் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்கள். நல்ல அறிவும் ஆற்றலும் அழகும் உள்ள வாழ்க்கை துணை இவர்களுக்கு அமையும் வாய்ப்பு உள்ளது.
இவர்கள் தை மாதத்தில் பிறந்ததால் ஏற்ற தொழில் இவர்களுக்கு விவசாயம் என்றே கூறலாம். ஆனாலும் பொறியியல், விஞ்ஞானம், அறிவியல் என பல்வேறு துறைகளிலும் சிறப்பாக இவர்கள் ஈடுபட விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள். ஆகவே இதுதான் நண்பர்களே தை மாதத்தில் பிறந்தவர்களுக்கான குணநலன்களை பற்றி பார்த்தோம். நம் சேனலில் எல்லா மாதத்திற்களு பிறந்தவர்களுக்கான குணநலன்கள் பற்றி ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை யாருக்கு சென்ட் பண்ணணுமோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி.